எல்லை காவலில் சந்திரன் இரவு பணியில் மேற்கொண்டிருக்கிற போது யானை வந்ததை கண்டு அலறி மரத்திலிருந்து இறங்கி ஓடி வந்து உடனடியாக யானை வருவதை கண்ட வீரப்பனார் அவர்கள் அதற்கு பின்புறமாக போய் பெட்டை யானை போல் கத்தினார். ஒரு குடிக்கால் வழியாக எங்களது பயணம். அங்கே கஞ்சா செடிகள் இருந்தது. யாரோ பயிரிட்டிருக்கிறார்களா, அதுவா முளைத்ததா என்பதை அந்த நேரத்தில் எனக்கு கூட கேட்க தோன்றவில்லை. ஆனால் இதுதான் கஞ்சா செடி என்று சொன்னார்கள். நான் அன்றுதான் முதன் முதலாக பார்த்தேன். அதுதான் கடைசி முறையும் பார்த்ததாக இன்றும் நினைவுக்கு இருக்கிறது. நெப்பு தெரியாமல் நாங்களும் கடந்து போய் பார்க்கிற போது ஒரு கூட்டமே இங்கே நின்றதை பார்த்த வீரப்பனார் பிறகு அந்த யானையினுடைய கொம்பை மேக்கியம் ரங்கசாமியும் சந்திரனும் வெட்டினார்கள். அப்பொழுதுதான் முதன் முதலாக யானையின் கொம்பை எப்படி கழட்டுவார்கள் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். சந்து பொந்துகளில் ஓடுகிறார், நீங்கள் இங்கே நில்லுங்கள், நாங்கள் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஓடுகிறார். மேக்கியம் ரங்கசாமியும் சந்திரனும் சற்று உஷாராகி எங்களை பின்னுக்கு தள்ள வைத்து ஒரு பாறை இடுக்குகளில் படுக்கச் சொன்னார்கள். படுத்து கொண்டு தன்னுடைய துப்பாக்கியை தயார் நிலை வைத்திருந்தோம். அதிரடிப்படை வந்தால் நிச்சயமாக சண்டை மூளும் என்பதில் உறுதியான தன்மையோடு அந்த இடத்தில். அனைவருக்கும் வணக்கம். 6000 சதுர கிலோமீட்டர் காடு, 3 மாநிலங்களை முத்தமிட்டிருக்கிற சூழல், இயற்கை எழில் கொஞ்சும் மலைத்தொடர்கள், பள்ளத்தாக்கு பகுதிகள் படுபயங்கரமானவை, ஓங்கி உயர்ந்த தேக்கு மரங்கள், விலை உயர்ந்த செம்மரங்கள், நெல்லிக்காய் மரங்கள் அவ்வப்போது கண்களில் தென்படும், கருவேப்பிலை காடுகள் சில இடங்களில் நிறைந்து கிடக்கும், காட்டு ஓரத்தில் சுண்டக்காய் செடிகள் தன் பங்கிற்கு அழகிய மெருகூட்டும் ஊதா பூக்கள், காட்டு ஓரங்களில் காக்கையும் கரிச்சான்குருவிகளும் அவ்வப்போது வந்து செல்லுகிற அழகான பாங்கு. எந்த இடத்திற்கு சென்றாலும் மயில்கள் தோகைகளை விரித்து ஆடுகிற அற்புத தருணம். அதிகாலை 3 மணிக்கெல்லாம் அங்கே சின்ன குருவிகள் சில்மிசம் செய்யும். 4 மணிக்கு நாவலந்தான் குருவிகள் தன் பங்கை கடமையாற்றும். 4:30 மணிக்கெல்லாம் கரிச்சான் குருவிகளும் குயில்களும் பேசத் தொடங்கும். 5 மணிக்கெல்லாம் அகவுகிற மயில் அற்புதமாக தன் குரலை எழுப்பி மலைமுகடுக்குள் ரீங்காரமிடும். 5:30 மணிக்கெல்லாம் காட்டு விலங்குகள் கண் விழித்து தனது வேலை திட்டத்தை தொடங்கும். இருட்டுச் சாமத்தில் குருட்டு பயணமாய் நாங்கள் நடந்தது. பௌர்ணமி நிலவில் பவ்யமாய் அடர்ந்த புதருக்குள் பதுங்கி கிடக்கிற சூழல். எவர் கண்ணிலும் தென்படாத வாழ்க்கை பயணம்.
இதை தாண்டி பகல் நேரங்களில் அவ்வப்பொழுது என் பகுதிக்கு நீ வந்தாயா என்று சண்டையிடுகிற புலிகளும் சிறுத்தைகளும் காடை அதிர்ந்து போகிற அளவிற்கு கூக்குரலிடும். ஒரு சில இடங்களில் யானைகள் தன் உறவை பரிமாறிக்கொள்வதற்கு ஓங்கி உயர்ந்த குரலை எழுப்பும். அது ஒரு ரம்யமான சூழல்தான். எல்லா இடங்களிலும் காட்டு கொசுக்கள் தன் காலடிகளை முத்தம் கொடுத்து பார்ப்பதில்லை. சில இடங்களில் மட்டும்தான் காட்டு கொசுக்கள். மிக உயர்ந்த மலைத்தொடர்களில் நாம் பயணமானோம் என்றால் சில இடங்களில் நீர்க்கசிவுகள் நிறைந்து காணப்படுகிற இடத்தில் அட்டை பூச்சிகள் தன் மேனியில் ஒட்டிக்கொள்ளுகிற தன்மை, அதற்கு மருந்தாக சாம்பலை காடுகளில் தடவி பயணிப்பது. எதை மறப்பது காடுகளில்? அடர்ந்த புதருக்குள் நான் கடந்து செல்லுகிற போது கூட உண்ணி செடிகளில் உயிரோட்டமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற உண்ணிகள் தன் உடம்புகளின் மீது பட்டு கைக்கு எட்டாத தூரத்தில் கடித்து கொண்டு இரத்தத்தை உறிஞ்சி கொடுக்கிற தன்மை. இதையெல்லாம் தாண்டி நடந்து செல்லுகிற போது இரண்டு புறமும் கைகளை முத்தமிடுகிற முற்கள், காதுகள் ஆங்காங்கே கீறி கீறி கருப்பு வண்ணத்தில் மாறிப்போய்விடும். இப்படித்தான் அந்த வானாந்தர காடுகள் எமக்கு வாழ்வை கொடுத்தது. யானைகள் சில இடங்களில் தன் உணவை தேடி பயணிக்கிற போது மூங்கில் தொப்பைக்காடுகள் தென்பட்டால் கூட்டமாக நின்று அங்கே கூக்குரலிடும். ஒரு பயணத்தில் தண்ணீரே கிடைக்காமல் நாங்கள் அலைந்து கொண்டிருந்த நேரத்தில் சிறிதாய் ஊறி வந்த நீரில் மலமிட்டு சிறுநீர் பெய்து குட்டையை குழப்பியது போல குழம்பி கிடக்கிற அந்த நீரில் கைக்குட்டையை மேலே போட்டு உறிஞ்சி குடித்து தாகம் தீர்த்த தருணம். அதை தாண்டி இன்னும் கடந்து போகிற போது கருப்பு வண்ணத்தில் தண்ணீர், சின்ன சின்ன பூச்சிகள் வாழுகிற சூழல், தாகம் தீர்ப்பதற்கு வழியே இல்லாமல் அந்த கருப்பு தண்ணீரையும் தொண்டை நனைத்து சென்ற தருணம். யானைகள் எப்போதுமே மனித வாழ்விற்கு மிக உகந்ததாக தன் காட்டு வழி வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ளும். சேர்கள் இருந்தால் தும்பி கையால் சகதியை எடுத்து மேல் முழுவதும் அழுப்பிக் கொண்டு உல்லாசமாய் வாழுகிற பக்குவம். ஒற்றை யானைகள் ஆங்காங்கே தென்படுகிற சூழல். அவை பருவத்திற்கு மட்டுமே கூட்டங்களோடு சேர்ந்து பயணிக்கிற காலம். அப்படித்தான் ஒரு முறை நாங்கள் ஒரு இடத்திலே தங்கியிருக்கிறோம், மலை சருக்களில்.
யானை வராவே வராது என்று மிகவும் தகுந்த பாதுகாப்போடு சுற்றிலும் ஆங்காங்கே ஆள் உயர பாறைகளுக்கு நடுவிலே எங்களது படுக்கையை தேர்வு செய்தோம். யானை வராது என்று நாங்கள் நிம்மதியாய் இருந்த இடத்தில் கூட ஒற்றை யானை ஒன்று வந்தது. எல்லை காவலில் சந்திரன் இரவு பணியில் மேற்கொண்டிருக்கிற போது யானை வந்ததை கண்டு அலறி மரத்திலிருந்து இறங்கி ஓடி வந்து அன்னாரிடத்திலே சொல்லுகிறான். நேருக்கு நேராக யானை என்று எதிர்த்தவர், குறிப்பாக ஒற்றை யானையை. காடுகளுக்குள் நாம் துப்பாக்கியை பயன்படுத்தினால் இரவு நேரங்களில் அதிர்வுகள் மிக உச்சத்தில் இருக்கும். காட்டு ஓரத்தில் வாழுகிற மக்களுக்கு சத்தம் கேட்டால் இரவு நேரத்தில் வேட்டையாட எவரோ வந்துவிட்டார்கள் என்று அவர்களும் நம்பிக்கொண்டு காவல்துறைக்கு கச்சிதமாக ஆள்காட்டி வேலைகளை செய்கிற அற்புதம். மிகுந்த கவனத்தோடு இந்த யானையை சுடுவதா விரட்டுவதா அல்லது நாம் அங்கிருந்து தப்பித்து வேறு இடத்திற்கு பயணிப்பதா என்ற சட்டென முடிவெடுக்கிற தன்மை. உடனடியாக யானை வருவதை கண்ட வீரப்பனார் அவர்கள் அதற்கு பின்புறமாக போய் பெட்டை யானை போல் கத்தினார். வந்த யானை பெட்டை யானையை தேடி வந்ததை உணர்ந்து கொண்ட வீரப்பனார் பெட்டை யானையை கத்துவதைப் போல கத்தி இந்த ஒற்றை யானையை தன் பக்கம் திருப்பி ஒரு கல் தொலைவு இரண்டு கல் தொலைவுகளுக்கு அப்பால் போய் நின்று கத்தி இந்த யானையை அங்கிருந்து முடுக்கிவிட்டு காடுகளுக்குள் திசை மாற்றிய தன்மை கொண்டவர். அதோடு மட்டுமல்ல, ஒரு குடிக்கால் வழியாக எங்களது பயணம். அங்கே கஞ்சா செடிகள் இருந்தது. யாரோ பயிரிட்டிருக்கிறார்களா, அதுவா முளைத்ததா என்பதை அந்த நேரத்தில் எனக்கு கூட கேட்க தோன்றவில்லை. ஆனால் இதுதான் கஞ்சா செடி என்று சொன்னார்கள். நான் அன்றுதான் முதன் முதலாக பார்த்தேன். அதுதான் கடைசி முறையும் பார்த்ததாக இன்றும் நினைவுக்கு இருக்கிறது. அதன் வழியாக நாங்கள் கடந்து செல்கிற போது கூட்டங்களாக யானைகள் சேரை வாரி முதுகில் அடித்து கொண்டு மகிழ்ச்சியோடு தன் குடும்ப உறவினர்களோடு உல்லாசமாய் இருந்து கொண்டிருந்த காலம். நெப்பு தெரியாமல் நாங்களும் கடந்து போய் பார்க்கிற போது ஒரு கூட்டமே இங்கே நின்றதை பார்த்த வீரப்பனார் அஸ்கியில் சொன்னார், பாருங்க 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 என்று அஸ்கியிலே சொல்லிவிட்டு எல்லோரும் அமைதியாக ஒரு இடத்துல அப்படியே நின்று கொண்டோம். வீரப்பனார் மட்டும் யானை நோக்கி போனார். கஞ்சா செடிகள் எப்படி பயன்படுத்துவது என்று சிறியவரிடத்திலே கேட்டேன். அவர் ஒரு இலையை பிடுங்கி கையிலே கசக்கி அதை நுகரச் செய்தார். அது ஒரு வாசம் வந்தது, அற்புதம். ஆனால் அது என்ன செய்வது என்று எனக்கு அப்பொழுது தெரியாது, இப்பொழுதும் தெரியாது. கொஞ்ச நேரத்தில் வானத்தை நோக்கி ஒரு துப்பாக்கி கொண்டு காடு அதிர்கிற வகையில் தன்னுடைய கட்டை துப்பாக்கியால் ஒரு தோட்டாவை வெளியேற்றினார் வீரப்பனார். எங்களுக்கே என்ன செய்வதென்று தடுமாறி நின்றோம். ஏனென்றால் அதிரடிப்படையோடு எங்கும் அண்ணன் போய் சண்டை போட்டு விட்டாரோ என்கிற பயம். உடனடியாக சேத்துக்குளியார் தன்னுடைய கையிலே இருந்த 303 என்ற துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு சந்து பொந்துகளில் ஓடுகிறார். நீங்கள் இங்கே நில்லுங்கள், நாங்கள் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஓடுகிறார். மேக்கியம் ரங்கசாமியும் சந்திரனும் சற்று உஷாராகி எங்களை பின்னுக்கு தள்ள வைத்து ஒரு பாறை இடுக்குகளில் படுக்கச் சொன்னார்கள். படுத்துக்கொண்டு தன்னுடைய துப்பாக்கியை தயார் நிலை வைத்திருந்தோம். அதிரடிப்படை வந்தால் நிச்சயமாக சண்டை மூளும் என்பதில் உறுதியான தன்மையோடு அந்த இடத்தில் அமைதியாக படுத்து கிடந்தோம். கொஞ்ச நேரத்தில் யானைகள் பிளிரெடுக்கிற சத்தம் காடை அதிர்ந்தவாறு கூக்குரலிட்டது. ஒரு அரை மணி நேரம் கழித்து மகத்தான பெரியவர் வீரப்பனார் அவர்கள் எங்களை நோக்கி வருகிறார். சிறியவர் காணும். உடனடியாக யானை கத்துகிற சத்தத்தை இவர் எழுப்பினார். பதிலுக்கு மேய்க்கம் ரங்கசாமியும் ஒரு சத்தத்தை எழுப்பினார். உஷாராகி கொண்டோம். வந்து சொன்னார், அப்பா ஒண்டி யானை முடுக்கி விட்டுருச்சுப்பா, கண்ட்ரோலிமே விட்டு நானும் ஓடுறேன், விடவே இல்லைப்பா. அதான் வந்த ஒரு 100 மீட்டரில் போட்டு தொலைச்சிவிட்டேன். கோயந்த எங்கே அப்படின்னா, உங்களை தேடி கோயந்த வந்துச்சோம். எங்கே போணுச்சுப்பா என்று பேசிவிட்டு சரி சரி வாங்க போகலாம் என்று எங்களிடத்திலே திரும்பி சொல்லிவிட்டு தனது நடையை தொடர்ந்தார். நாங்களும் நடையை தொடர்ந்தோம். ஒரு அரை கிலோமீட்டரிலிருந்து 3/4 கிலோமீட்டர் தொலைவிற்கு நாங்கள் நடந்தோம். ஒண்டி யானை ஒன்று நீண்ட கொம்புகளோடு தன்னை தாக்க வந்ததை பற்றி நடித்தே காட்டினார். பிறகு அந்த யானையினுடைய கொம்பை மேய்க்கம் ரங்கசாமியும் சந்திரனும் வெட்டினார்கள். அப்பொழுதுதான் முதன் முதலாக யானையின் கொம்பை எப்படி கழட்டுவார்கள் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அது கிட்டத்தட்ட ஒரு பக்கம் 12 கிலோ, இன்னொரு பக்கம் 12 கிலோ, 24 கிலோ எடையுள்ள தந்தம். யானையின் மீது உண்ணிகள் கடித்து ஒரு நோய் தொற்றை போல தொங்கிக் கொண்டிருந்தது. யானை முடிக்கு ஆசைப்பட்டு வாலில் உள்ள முடியை நானும் கத்திரிக்கோளால் வெட்டி எடுத்தேன். பிறகு அந்த கொம்புவை அதே பகுதியில் ஏதோ ஒரு இடத்தில் கொண்டு போய் புதைத்து விட்டு வந்தார்கள். மீண்டும் பயணத்தை தொடர்ந்தோம். பல்வேறு இடர்களுக்கிடையில் அந்த பயணம் அந்தியூர் வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதியிலிருந்து சத்தியமங்கலம் வனச்சரக பகுதிக்கு உட்பட்ட அந்த காடுகளுக்குள் நாங்கள் பயணமானோம். சத்தியமங்கலத்தை தொட்டதும் சிக்கரசம்பாளையம் அருகே மலைகளை தொடர்ந்து கடந்து கீழே இறங்கி மிகப்பெரிய ஏரியினுடைய முகத்துவாரத்திற்கு வந்து அந்த ஏரியின் வழியாக இரவு பயணமாக மேற்கொண்டு சிக்கரசம்பாளையத்தை தாண்டி பண்ணாரி காட்டுக்குள் பயணமாகிறோம். மாயாற்று பகுதிகளுக்காக தண்ணீரை தாகம் தீர்ப்பதற்கு படையெடுத்த யானை கூட்டம் எங்களை அது பார்க்க, நாங்களும் அதை பார்க்க அசைவு இல்லாமல் அப்படியே அனைத்து யானைகளும் நின்றது.